ஜென்சி கிட் பத்தி பேசுறோம். ஆனா அடுத்த ஜெனரேஷன் கிட் கூட அது பாத்தீங்கன்னா பயங்கரமா அவங்களை லவ் பண்ணுது. ஆனா ஒரே ஒரு கேள்வி கேட்டுச்சு, அந்த கேள்வி அவங்களே கேட்டுட்டோம். சோஷியல் மீடியா எடுத்தீங்கன்னா இந்த குழந்தை பாடுற பாட்டுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. ரவுடி பேபி வர்ஷா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். Let's have rowdy baby Varsha onto the stage.
Welcome.
வாங்க.
தைரியமா ஐயோ, மைக் கொடுங்க வர்ஷாக்கு.
பெரிய கைதட்டல் கொடுக்கலாம் அந்த குழந்தைக்கு, ஒரு பெரிய கைதட்டல்.
வர்ஷாக்கு மைக் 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 மைக்கு.
இந்த வயசுல எந்த பயமும் இல்லாம.
வர்ஷா உட்காந்துடலாம், உட்காருங்கம்மா. நின்று டயர்டா இருக்கு, அப்படி உட்காந்துடலாம். யா வர்ஷா, டான்ஸ் ஆட போறீங்களா, பாட்டு பாட போறீங்களா, பேச போறீங்களா?
பாட்டு பாட போறேன்.
பாட்டு பாட போறாங்களாமா? டான்ஸ் ஆடி பாட்டு போடலாமா, உட்காந்து மாதிரி பாட்டு போடலாமா? என்ன பிளான்ல வந்தீங்க? டான்ஸ் ஆடலாமா, உட்காந்து பாட்டு பாடலாமா?
உட்காந்தே பாட்டு பாடுறேன்.
ஏன் டான்ஸ் ஆடினா என்ன?
நீ தான் அழகா டான்ஸ் ஆடுவியே.
இந்த பாப்பா வந்து டான்ஸ் ஆடிட்டே பாடுவாங்களா, உட்காந்து பாடுவாங்களாப்பா, நின்று பாடுவாங்களா? ஆ, டான்ஸ் ஆடி பாடுவாங்களா? பாப்பா எழுச்சிடலாம், நான் உட்காந்து கேட்குறேன். எஸ், என்ன பாட்டு? என்ன, நான் பிடிச்சிக்கிறேன் மைக். ஓகே, நான் பிடிச்சிக்கிறேன். என்ன பாட்டு?
உங்களோட பாட்டு ஒண்ணு நான் பாட போறேன்.
என்ன பாட்டு? என்ன பாட்டு? என்ன பாட்டுப்பா? நான் ஞாபகப்படுத்தி விடுறேன்.
என்ன பாட்டு?
பிச்சைக்காரன் இல்லையா? 100 சாமிகள் இருந்தாலுமா?
பிச்சைக்காரன் பாட்டு.
100. என்ன பாட்டு பாட போறாங்க?
அம்மாவுக்கே மறந்துருச்சு.
பாட்டு மறந்துருச்சு. என்ன பாட்டு? பாட்டு மறந்துருச்சா? என்ன பாட்டு?
சரி, நீ சாரோட பாட்டு
சரி வாங்க ஐயா,
பிராக்டிஸ் பண்ணல, அப்ப நீ ஒண்ணு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னீங்க.
வாங்க வாங்க.
என்ன கஷ்டமா இருக்கு சார் கிட்ட கேளு. உங்க பாட்டு வாயிலே நுழைய மாட்டேன்தான்.
தெரியல என்ன பாட்டு?
உங்க பாட்டு கொஞ்சம் வாயிலே நுழையல.
பாலா போன உலகத்துலயா? சரி, ஓகே ஓகே.
உங்க பாட்டு வாயிலே நுழையல.
நுழைய மாட்டேங்குதா?
அடுத்த வாட்டி நீங்க உங்க பாட்டு வாயில நுழையிற மாதிரி பாடுங்க.
வாயில் நுழையலையா? சரி, நான் சொல்லி தரட்டா? நா இக் க நாக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க
நா, இக், க, நாக்க, நாக்க மூக்க, நாக்க.
வந்துருச்சு. வாய்க்குள்ள நுழையுது.
ஆனா நீங்க தான் சொல்லி தந்தீங்க.
என்ன சார்?
நானே பாட மாட்டேனே. ஆனா நான் பாடுவேன் நல்லா.
அப்படியா? எந்த பாட்டு பாடுவ
நான் எல்லா பாட்டுமே பாடுவேன்.
இப்போ? சரி சரி
இப்போ நீ வந்து இந்த பாழா போன உலகத்துல அப்படின்னு ஒரு பாட்டு பண்ணல, சார் டெய்லி சொல்லி தர சொல்றேன் உனக்கு.
சரி சரி.
நீ ஒரு பாட்டு பாடினல, அந்த பாட்டு பாடுங்க.
I love you.
Thank you, me too, love you. சரி, பாட்டு பாடுறியா?
நான் உங்கள்கிட்ட லவ்லி சொன்னால எனக்கு முத்தம் கொடுங்க.
முத்தம் முத்தம் வேணுமா? Thank you thank you. இவங்களுக்கு மட்டும் இல்ல, யார் வந்தாலும் முத்தம் வழங்கப்படும்.
ஓஹோ,
ஓகேவா? நான் பாரபட்சம் பார்க்க மாட்டேன். Welcome, புரியுதா? யார் வந்தாலும் கொடுப்பேன் கொடுப்பேன். மீடியா நோட் பண்ணிக்கங்க, கொடுப்பேன் முத்தம். ஒண்ணு போதுமாடா? Thank you thank you.
சரி, உங்க பாட்டு பாடுங்க.
சரி, பாட்டு பாட போறேன்னு சொன்னாங்களே, பாடலையா?
நான் கண்ணுக்கொருவன் கிளிகாது பொருகானம் குயில் நெஞ்சு பொரு வஞ்சு கொடி நீதானம்மா. தத்தித்தவளும் தங்கச்சமிழே பொங்கிப் பெருகும் தங்கச்சமிழே முத்தம் தரதித்தும் தர நட்சத்திரம் யாரோடு இங்கே எனக்கு என்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாழும் மூச்சு.
ஆக வேண்டும் நானா ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
மழுதாக வேண்டும் வா வா கண்ணே ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சே காத்தாடி போலாகுது.
பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே ஒன்ன தேடுது.
பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே ஒண்ணு ராசாதி
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
காத்தாடி போலா.
Super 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 சூப்பர்.
super தானே, சூப்பர். அழகா பாடுனீங்க. அண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த பிச்சைக்காரன் பாட்டு ஞாபகம் இருக்கா?
எனக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணிட்டு போறியா ஊருக்கு?
நீங்க அந்த பிச்சைக்காரன் படத்துல ரொம்ப சூப்பரா பண்ணிருந்தீங்க.
சூப்பரா பிச்சை எடுத்தனா?
நீங்க தர்மங்களுக்கு சோறு போடுற மாதிரி நானும் தர்மங்களுக்கு சோறு போடுவேன்.
அப்படியா? Super super
Beautiful beautiful.
super super. இது வரைக்கும் சொன்னதுலயே சூப்பர் இல்ல? இந்த வயசு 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 என்ன தெரியுமா உனக்கு?
தெரியுமே.
உன் வயசு என்ன ஞாபகம் இல்ல? Thank you தேங்க்யூடா. பாப்பா வேற ஏதாவது பண்ணணுமா? போதுமா? Thank you தேங்க்யூடா.
Thank you, thank you so much Kanna.
Thank you thank you thank you. Bye bye.
ரொம்ப அழகா பாடுனீங்க. இதே மாதிரி பியூட்டிஃபுல்லா எல்லா இடத்துலயும் பெர்ஃபார்ம் பண்ணுங்க.
Thank you.
ஆல் the best கண்ணா. வேற ஏதாவது சொல்லணுமா விஜய் ஆண்டனி சாருக்கு? How much you love Vijay Antony sir? எவ்வளவு லவ் பண்ற
நீ எனக்கு ஒரு முத்தம் தெரியா? ஏய், எனக்கு நீ ஒரு கிஸ் தெரியா?
சார்? இவ்ளோ லவ் பண்றாங்களா உங்களை?
Thank you thank you.
Thank you, thank you, thank you.
வேற யாராவது தரீங்களா?
And rowdy baby Varsha அவர்களுக்கு.
சரி சரி, ஒவ்வொன்றா வாங்கிக்கிறேன். சரியா? அப்பப்போ ஒவ்வொருத்தரா வந்து கொடுத்துட்டு போகலாம்.
சரி
தம்பி ஒன்று பண்ணுங்க, பவுன்சர்ஸ் பார்த்து ஒவ்வொருத்தரா அலோவ் பண்ணுங்க. நான் பேசிக்கிட்டே இருப்பேன், நீங்க யாராவது வந்து கொடுத்துட்டே போகலாம். ஓகேவா?
சரிங்க, சைட்ல டோக்கன் சிஸ்டம் போட்டு வச்சிருக்கேன், போயிட்டு இருக்குது.
சரி சரி தம்பி விடுங்கப்பா, வர்றவங்களை ஸ்டாப் பண்ணாதீங்க.
அதுக்குள்ள
தம்பி யாருக்கெல்லாம் முத்தம் கொடுக்கணும்னு ஆசை இருக்கோ பொறுமையா வந்து கொடுத்துட்டு போங்க. ஓகே, நீங்களும் வரலாம், நோ ப்ராப்ளம். யாரு வரிசையா வரிசையா ஒன் பை ஒன்
சார் முத்தம் கொடுக்க காத்துட்டு அங்க பாரு.
வாங்க. Thank you thank you thank you.
Oh beautiful, thank you, thank you sir.
பேச வந்தியா, கிஸ் பேச வந்தியா, கிஸ் கொடுக்க வந்தியா? ஆ குடுறா.
கிசுக்கு தான் வந்தேன்.
Thank you thank you thank you. அப்படியா? Thank you thank you thank you thank you. இன்னைக்கு நான் போறதுக்குள்ள ஒரு 50 கிஸ் 1000 ஹக் வரும்போது நினைக்கிறேன். Thank you.
Thank you, thank you.
Thank you, thank you sir. இவங்க எல்லாரும், இவங்க எல்லாரும் யா
Thank you. ஃபோரம் மாலில் விஜய் ஆண்டனி அழகிகளுடன் குத்தாட்டம்.
அதே Sir, YouTube title thumbnail ready.
அதேதான், அதேதான். அதானப்பா? இந்த கண்டென்ட் போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
நான் என்ன சொன்னேன்னு சொல்லுங்க திருப்பி ஒரு தடவை.
அதாவது நெக்ஸஸ் விஜயா மாலில், எஸ், நெக்ஸஸ்
ஃபோரம் மாலில் பொதுமக்கள் மத்தியில் விஜய் ஆண்டனி அழகிகளுடன்
குத்தாட்டம்.
Thank you.